අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
மண்ணுக்காக மரணித்த மாவீரரின் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு கிளிநொச்சி முரசுமோட்டை பகுதியில் இன்று ஆத்மசாந்தி பூஜை சிறப்புற நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவீரரின் பெற்றோர்கள் மற்றும் உருத்துடையவர்கள் மதிப்பளிக்கப்பட்டனர். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கலந்து கொண்டு மாவீரர் தொடர்பாக உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
அந்த இனம் எவ்வாறு நினைக்கிறது, அந்த இனம் எவ்வாறு மீண்டும் மீண்டும் தன்னுடைய நினைவுகளிலே கொள்ளுகிறதோ அந்த இனம் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்பது அடையாளம். அந்த வகையில் தான் தமிழ் தேசிய இனமும் தன்னுக்காக, தன்னுடைய வாழ்வுக்காக இந்த தேசத்தில் நான் இந்த மண்ணிலே நினைத்து பார்க்கிறேன். ஆகவேதான் நாங்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. நாங்கள் இந்த உலக பந்திலே மிகவும் தியாகம் செய்த உன்னதமான படைப்புகளை செய்த ஒரு இனம். உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்று உயிரோடு இருந்திருந்தால் என்று ஒவ்வொரு அம்மாவும் ஒவ்வொரு அப்பாவும் நினைத்து பார்த்தால், கடந்த 2009க்கு பின்னர் கிட்டத்தட்ட 15-16 ஆண்டுகள் கடந்து எனது பிள்ளை இருந்தால் அவனுடைய வயசு என்ன, அவன் திருமணமாகி அவனுக்கான பிள்ளைகள் எத்தனை இருக்கும், அந்த பேர குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றெல்லாம் கற்பனை உலகத்திலே வாழுகிற ஒவ்வொரு தாய் தந்தையும் நான் இப்படி கஷ்டப்பட தேவையில்லை, எனக்காக அவன் ஏதோ செய்திருப்பானே என்று நினைக்கிற ஒவ்வொரு பெற்றோருடைய அந்த உண்மையான வலிகளை நாங்கள் உணர்கிறோம். ஆனாலும் உங்களுடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார்கள். ஒரு மகாத்மாக்களாக இந்த மண்ணுக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள். அவருடைய அர்ப்பணம் என்பது மீண்டும் அவருடைய உருவத்திலே நாங்கள் பார்க்க முடியாது விட்டாலும் அருவமாக அந்த ஆத்மா எங்களை வழிநடத்துகிறது. அதனால் தான் இன்றும் கூட நாங்கள் மனிதர்களாக இந்த மண்ணிலே வாழ்கிறோம். நாங்கள் மனிதர்களாக அடையாளப்படுத்தப்படுகிறோம். நாங்கள் மனிதர்களாக இந்த மண்ணிலே இருப்பதற்கான வழியை தேடி தந்தவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். ஆகவே அருமையான அந்த குழந்தைகளை பெற்றெடுத்த அப்பாக்கள், அம்மாக்கள், அந்த பிள்ளைகளோடு சேர்ந்து வாழ்ந்த ஒவ்வொரு சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், உரித்துடையோர்கள், உங்களையெல்லாம் நாங்கள் இருகரம் கூப்பி வணங்குகிறோம். நாளை இந்த குழந்தைகளுடைய முகங்களை பார்க்கிற உங்களுடைய பேர குழந்தைகள் என்னுடைய மாமா மாமி, அத்தை மாமா, சித்தப்பா சித்தி, என்னுடைய அண்ணா அண்ணி, இவ்வாறெல்லாம் அவர்கள் கற்பனை உலகத்திலே ஏன் இவர்கள் இந்த மண்ணிலே வீரச்சாவடைந்தார்கள், எதற்காக இந்த மண்ணிலே தங்களை தியாகம் செய்தார்கள் என்று தேடுகிற பொழுதுதான் எங்கள் தேச விடுதலையும் மிக விரைவில் இருக்கிறது, எங்களுக்கான வாழ்வும் மிக கிட்டத்தில் இருக்கிறது என்ற உணர்வை எங்களுக்கு தருகிறது. ஆகவே உங்களுடைய குழந்தைகளின் வீரச்சாவு என்பது வெறுமனே ஒரு சாவல்ல, அது ஒரு சரித்திரம், அது ஒரு மிகப்பெரிய வரலாற்றின் அடையாளம், எங்கள் இனத்துக்கான ஒரு வழிகாட்டி. அந்த இனத்தின் வழிகாட்டியாக இருக்கிற உங்கள் குழந்தைகள் தெய்வங்களாக எங்களை வழிகாட்டுகிறார்கள். அவர்களை மீண்டும் மீண்டும் மனதிலே பூஜிக்கிறோம். அவர்களோடு அந்த நினைவுகளை, அவர்களின் அந்த நினைவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள எனக்கும் கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் மடி சுமந்த அம்மாக்களே, தோள் சுமந்த அப்பாக்களே, குறிப்பாக உடன் பிறந்த சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதலையும் என்னுடைய அந்த ஆத்மாக்கள் வழியான சிந்தனையையும் பரப்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.
இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு 1888 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் கி சென் ஹோங் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக ஆகியோர் தலைமையில் நேற்றைய தினம் இந்த கைச்சாத்திடும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. குறித்த வீடுகள் பேலியகொட, தெமட்டகொட, மொரட்டுவ மற்றும் மகரகம பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மூத்த கலைஞர்களுக்கு 108 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான திட்டமும் Colombo இன் புறநகர் பகுதியான கொட்டாவ பிரதேசம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. Colombo இல் விகாரை ஒன்றின் மலசல கூடத்திலிருந்து கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் மாணவனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் படித்துள்ளார். 25 வயதுடைய இந்த மாணவன் அனுராதபுரம் ரம்பேவே கெந்தேவ கோணகும்பெக்வெவ பகுதியை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். மேலும் மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சிகளை பெற்றுக்கொள்ள குறித்த மாணவன் Colombo வந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். பயிற்சி முடிக்கும் வரை ஜம்பட்டா வீதியில் உள்ள ஒரு விகாரையின் தங்கும் அறையில் தங்கியிருந்துள்ளார். அங்கு வந்த மாணவர் பொது கழிப்பறைக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரமாகியும் அவர் வெளியே வராததால் விகாரையின் நிர்வாகிகள் விடுதியில் தங்கியிருந்த மற்றவர்களிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். கழிவறை கதவு திறக்காததாலும் உள்ளே இருந்து சத்தம் கேட்காததாலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரிகள் அங்கு வந்து கதவை உடைத்து பார்த்த பொழுது அவர் கழுத்தை தானே அறுத்துக் கொண்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகள் மற்றும் விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த சுற்றி வளைப்பு மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த சுற்றி வளைப்புகளுக்காக மேலதிகமாக விசேட அதிரடி படையினர் நியமிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை காட்சிப்படுத்துவதில் விசேட அவதானத்துடன் சோதனைகள் மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை காலங்களில் ஏற்படும் பிரச்சினைகள் தொடர்பில் வாடிக்கையாளர்கள் 1977 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு அறிவிக்க முடியும் எனவும் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய் சேய் இறப்புக்கான காரணங்கள் நடுநிலையாக ஆராயப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வைத்தியசாலையில் ஏற்பட்ட அவசர நிலை குறித்து மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், சுகாதார ஊழியர்கள், நோயாளர் காவு வண்டி சாரதிகள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் ஆகியோர் இணைந்து நேற்றைய தினம் வெளியிட்ட அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் இவ்வாறான கவலைக்கிடமான சம்பவங்களின் விளைவுகளாக வைத்தியசாலையின் ஒட்டுமொத்த ஊழியர்களுமே மனமுடைந்து செயலற்று போயிருக்கின்றோம். நீங்கள் அறிந்தது போல வைத்திய சேவையை தரும் சேவையாளர்கள் சமப்பட்ட மனநிலை இருக்க வேண்டும் என்பது நியதி. அவ்வாறு இல்லாவிட்டால் சேவை தளத்தில் உறுதியிராது. தற்சமய மேற்கண்ட சம்பவங்களால் ஒரு வினைத்திறனான சேவை அல்லது மேலும் தரத்தை மேம்படுத்த முடியாத மனச்சுமையான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தென்பகுதியிலிருந்து கடமைக்கு வரும் வைத்தியர்கள், தாதியர்கள் தங்களது பாதுகாப்பின்மையை உணர்கின்றார்கள். தாய் சேய் இறப்புக்கான காரணங்கள் நடுநிலையாக ஆராயப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதற்குரிய முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்னிலங்கை அரசியலில் புதிய மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் முயற்சிகள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்றத்திற்குள் புதிய கூட்டணி ஒன்றை உருவாக்கும் முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற குழுவினரை மீண்டும் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கமைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து தற்போது நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள 3 உறுப்பினர்களும் அக்கட்சிகளிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தெரிவான உறுப்பினர்களும் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களையும் இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து கட்சி கவனம் செலுத்தி வருவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடு முழுவதும் லாப் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர். லாப் எரிவாயு விற்பனை நிலையங்களில் கூட எரிவாயுவை கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் லாப் எரிவாயு நிறுவனத்தின் விற்பனை பிரதிநிதி ஒருவரிடம் வினவப்பட்ட போது, தனது விநியோக நிறுவனத்திடமிருந்து விநியோகிப்பதற்கு தேவையான எரிவாயு இருப்புகளை கடந்த செப்டம்பர் மாத இறுதியிலிருந்து பெற்றுக்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இந்நிலைமையால் நாடளாவிய ரீதியில் உள்ள லாப் எரிவாயு விற்பனை நிலையங்களிலும் லாப் எரிவாயு இல்லாமை மக்கள் நெருக்கடிக்கு முகங்கொடுத்துள்ளனர். மத்திய கிழக்கில் ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக எரிவாயு ஏற்றிய கப்பல் நாட்டை வந்தடைய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக லாப் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதானியுடன் எந்த ஒப்பந்தமும் செய்யவில்லை என்பதற்கு தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். மின்வாரியம் தொடர்பான எவ்வித ஒப்பந்தமும் அதானி குழுமத்துடன் செய்யப்படவில்லை என்று தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி கூறியிருந்தார். இவரின் கருத்துக்களுக்கு தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், அதானி குழுமத்துக்கும் தமிழக அரசுக்கும் இடையே கடந்த 3 ஆண்டுகளில் எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை. மின்வாரியம் தொடர்பாக எவ்வித ஒப்பந்தமும் மேற்கொள்ளவில்லை. சமூக ஊடகங்களில் தவறான தகவல் பரவி வருகின்றது என அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்திருக்கிறார். அதேபோல் நீதிமன்றங்களும் தாமாக முன்வந்து இந்த ஊழல் குற்றச்சாட்டை ஆய்வு செய்து உண்மையில் ஊழல் நடந்திருக்கின்றதா என்பதை கண்டறிய வேண்டும். இதற்கான விளக்கத்தை தமிழக அரசு உடனடியாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.